என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சில பேரை நாம் பார்க்க முடியும். பொறுப்பற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். குடும்ப தலைவனாயிருப்பார்கள் அல்லது குடும்ப தலைவியாயிருப்பார்கள். குடும்பத்தில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருப்பார்கள். ஆனால் சோம்பல் நிறைந்த ஒரு வாழ்க்கை அவர்களுக்குள் காணப்படும். பொறுப்பற்ற ஒரு நிலையில் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சரியாய் வேலைக்கு போக மாட்டார்கள், வீட்டு வேலைகளை சரியாய் செய்ய மாட்டார்கள். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். நீதிமொழிகளின் புத்தகத்தில் இருபதாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில், சோம்பேறி குளிர்கிறது என்று உளமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது. சோம்பேறி என்ன செய்வான்? குளிர்கிறது என்று சொல்லி உழுவதற்கு போக மாட்டானா. ஐயோ வெளியில் ரொம்ப குளிராக இருக்கே, இப்போ போனால் என்ன ஆகுறது, என் உடல்நிலை கெட்டு போயிடும், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவன் தன்னுடைய பொறுப்பை செய்யாமல் சோம்பல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பான். அருமையான குடும்ப தலைவர்களே, குடும்ப தலைவிகளே, உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சோம்பல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, படிக்கிற பிள்ளைகளே, சோம்பல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இது சரியில்லை, அது சரியில்லை, அதனால் என்னால் வேலைக்கு போக முடியல, இங்கே போனால் எனக்கு உடல்நிலை இப்படி கெட்டு போயிடும், ஐயோ இப்போ எழுந்து படிக்கிறதா, நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன், இன்னும் வேற ஒரு நாள் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சோம்பல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அறுப்பில் பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காதாம். அது எதை காட்டுகிறது? அறுப்பு வேலை என்று சொல்லும் பொழுது எல்லா இடத்திலும் களஞ்சியங்கள் நிரம்பியிருக்க ஆரம்பிக்கும். ஆனாலும் பாருங்கள், அவன் பிச்சை கேட்டுக்கொண்டு வரும் பொழுது, இந்த சோம்பேறியானவன் பிச்சை கேட்கும் பொழுது நிறைய தான் இருக்க, எடுத்து கொஞ்சம் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி யாருக்கும் மனசு வராது. ஏன்னா அவன் எப்படிப்பட்டவன்றது எல்லாருக்கும் தெரியும். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன் குடும்ப வாழ்க்கையில் சோம்பல் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உன் குடும்ப காரியங்களை நீ முன்னின்று நடத்துவதற்கு பதிலாக தூங்கிக் கொண்டு உன் நேரத்தையும் பொழுதையும் கழித்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இடைபடுகிறார். சோம்பல் நிறைந்த வாழ்க்கையை தூக்கி எறியுங்கள். சுறுசுறுப்பு நிறைந்தவர்களாய் கர்த்தருடைய பாதத்தை தேடுவதோடு கூட உங்கள் குடும்ப காரியங்களையும் சீர்படுத்த ஆரம்பியுங்கள், முன்னின்று நடத்த ஆரம்பியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.